நீங்க பரப்புரைக்கு போற இடத்துல தாவே காவினா வரவேற்பு கொடுக்கறாங்க விருப்பப்பட்டு நாங்க கூட சொன்னோம் இதை வந்து தலைமையினுடைய ஆணையை பெற்று வர வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்தினோம் எங்களுடைய மாவட்ட செயலாம் வலியுறுத்தினாங்க ஆனா அவர்கள் அவர்கள் ஆர்வத்தோடு வந்து கலந்து சில வேண்டுமென்றே திட்டமிட்டு எதிர்கட்சியை சேர்ந்தவர்கள்லாம் விமர்சனம் செய்யறாங்க பொறுக்க முடியல அவர்களால் எப்பொழுது நாங்க பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சுமோ அன்றைய இன்ற வரைக்கும் எங்களை பத்தி தான் விமர்சனம் செய்கிறேன் நாங்கள் யாரோட கூட்டணி வைத்தால் இவளுக்கு என்ன கஷ்டமா இருக்குது இவர்கள் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே அமைக்கப்பட்டிருக்காங்க திமுக காங்கிரஸ் அதோட விடுதலைச் சிறுத்தை கட்சி கம்யூனிஸ்ட் கட்சி இப்படி பல கட்சிகள் அங்கே கூட்டணி வச்சிருக்குது அந்த கட்சி தலைவர்களும் எங்களை பத்தி பேசுவதற்கு என்ன தகுதி இருக்குது அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்களோட கூட்டணி சேர்க்க விரும்புகின்ற கட்சியோட நாங்க கூட்டணி வைக்கணும் அதுல ஒரு விமர்சனம் பொறுக்க முடியல ஏன்னா நாங்கள் கூட்டணி இல்லீன்னா அவங்களுக்கு எளிதா வருன்னு நினைக்கிறாங்க அது ஒருபோது நடக்காது இதெல்லாம் இன்றைய பாத்தீங்கன்னா இதுதான் சாதனை இந்த ஏரியை வேற ஏரியை நிரப்பி இருக்கிறவங்களை இப்படி சாதனை ஏதாவது இந்த ஆட்சியில் செஞ்சிருக்கிறாங்களா செய்யாட்டி போகுது

யாரோ பேசறதுக்கெல்லாம் ஏனென திட்டமிட்டு தவறான விமர்சனத்தை செஞ்சிட்ட அவர்களுக்கு யாராவது ஆதரிப்பார் என்று எதிர்பார்த்தார் அவர் நினைக்கிறது நடக்கல அதனால இப்படிப்பட்ட வார்த்தையை கக்கிக் இந்த கூட்டணி வருமா அந்த கூட்டணி வருமா தேர்தல் வரும்போதுதான் தெரியும் நாங்க ஏற்கனவே ஒவ்வொரு முறையும் நீங்க இப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி சட்டமன்ற பொது தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற இந்த தேர்தல் எல்லாம் பாருங்க தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகுதான் சில இடத்துல சில நேரத்தில் கூட்டணி வச்சிருக்கிறோம் சில நேரத்தில் தேர்தலுக்கு முன்பு ஒரு மாதத்துக்கு அறிவிப்புக்கு முன்பு ஒரு மாதத்துக்கு முன்பு கூட்டணி பேசி முடிச்சிருக்கிறோம் ஏன்னா அந்தந்த கட்சி அந்த கட்சி வளர்க்க வேணும் கூட்டணி அமைச்சுட்டா அந்த கூட்டணிக்குள்ள ஒரு கட்டுப்பாடு உண்டு அதனால எங்க கூட்டணி சேர இருக்கின்ற கட்சிகள் எல்லாம் சுதந்திரமாக செயல்பட்டு இருக்குது திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணியெல்லாம் இன்றைக்கு அவர்கள் வந்து சுயமா செயல்பட முடியல சுதந்திரமா செயல்பட முடியல இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி நீங்க பத்திரிகையில் பார்த்தேன் பல பேர் குரல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொது எங்களுக்கு அதிகமான இடம் வேணும் ஆட்சியில் பங்கு வேணும் என்ற கோரிக்கையெல்லாம் வைக்க இன்றைக்கு பத்திரிகையில் ஆக அவர்களும் ஆரம்பிக்க விட்டார்கள் திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி எப்பொழுது விரசல் ஏற்படுகின்ற சூழ்நிலை ஏற்பட்டுவிட்டது நாங்க வந்து ஏற்கனவே மக்களை பார்த்து உங்களுக்கு எல்லாமே தெரியும் சம்பவம் நடந்த உடனே உடனடியாக எங்களுக்கு தகவல் கிடைத்து நான் சென்னையில் இருந்தேன் உடனே அன்றைய நைட்டே இரவே இங்கே வந்து அதிகாலை புறப்பட்டு கரூருக்கு போய் அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சேர்ந்து ஆறு கொண்டு அந்த இறந்தவர்களுக்கு இறுதி அஞ்சலி செலுத்தி கொண்டு போகிற நீங்கள் நேரில் நிச்சயமாக ஏற்கனவே ஒரு தொடங்கி இன்னைக்கு அப்புறம் ஈவினிங் தொடங்குறாரு எங்களுடைய கட்சியுடைய மூத்த நர் வாயில கலந்துக்கிறாங்க மரியாதைக்கு சகோதரர் செல்லூர் ராஜீவர்கள் திரு உதயகுமார் ஆஜர் செல்லப்பா அதிலே கலந்து கொண்டு அவர்கள் அந்த சுற்றுப்பயணம் வெற்றி பெறுவதற்கு வாழ்த்து